மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவம் வெளியேற வேண்டும், அனுரவிடம் கோரிக்கை. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் இரண்டு முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் மட்டக்களப்பு காரியாலயம் மீது இனம் தெரியாத நபர்கள் தாக்குதல். வவுனியாவில் இன்று அவசரமாக கூடியுள்ள தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தேசிய பட்டியல் தொடர்பில் இறுதி தீர்மானம். தொலைபேசி வழியாக உத்தரவாதம் வழங்கிய ஸ்ரீதரன், சுமந்திரன் விடயத்தில் எதுவும் நடக்கலாம், வெளியான தகவல். ஜனாதிபதிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் கனேடிய தமிழ் காங்கிரஸ் அனுப்பியுள்ள செய்தி. இலங்கை வந்த அமெரிக்க கடற்படையின் ஏவுகணை நாசகாரி கப்பல். அரசியலில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச அறிவிப்பு. விதையுண்ட ஆத்மாக்களின் பலத்தோடு தமிழ் தேசிய பயணம் தொடரும், ஸ்ரீதரன் உறுதி. தமிழர்களின் நம்பிக்கையை அனுரகுமார திசாநாயக்க குலைக்க மாட்டார், சந்திரசேகரன் நம்பிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகள் உண்மையெனில் உடனடியாக மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து வெளியேறி மாவீரர் நாளுக்கு முன்னதாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என யாழ் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட பொன்சுதன் தெரிவித்துள்ளார்.
நேற்று வடமராட்சி பகுதியில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
ஆட்சி அமைக்க காத்திருக்கும் என்பிபி கட்சிக்கும் அதனுடைய தலைவர் மற்றும் ஜனாதிபதி மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நான் பெரும்பான்மையான நமது மக்களை சந்தித்து கலந்துரையாடவன் அடியவன் என்ற வகையில் அவர்களிடமிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற கருத்துக்களை எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு கடத்த வேண்டிய ஒரு கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள், அதாவது இன்றைக்கு இன்றைக்கு இந்த பிரதேசத்தில் ஒரு பெரும் போர் நடைபெற்றது. அந்த போரால நாங்கள் பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருந்த நாங்கள் அந்த பாதிப்புகளில் இருந்து இன்னுமே எங்கள் மக்கள் விடுதலை அடையாத ஒரு சூழல்ல தான் இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகள், அதாவது சமாதானம், சகவாழ்வு, சமத்துவம் என்ற அந்த வாக்குறுதிகளை நம்பி அவருக்கு தங்களுடைய ஏகோபித்த ஆதரவை எங்களுடைய மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். வரலாறில் என்றும் இல்லாத அளவுக்கு வடக்கில் இருந்து பெரிய அளவிலான வாக்குகளை வழங்கி என்பிபி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த எங்களுடைய ஜனாதிபதியின் கருத்துக்களை நம்பி அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த போர்ல தங்களுடைய பிள்ளைகளை பலி கொடுத்தவர்கள் கூட வாக்களித்திருக்கிறார்கள், பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் என்ன இங்க வருத்தத்துக்குரிய விடயம் என்னன்னு சொன்னால், இந்த போர்ல மரணித்து போன எங்களுடைய பிள்ளைகளை அஞ்சலிக்க கூட, அவர்களை போய் ஒரு கால் தரிசிச்சு போட்டு வர்றதுக்கு கூட எங்களுக்கான அந்த உரிமை மறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய அண்ணன்மார், தம்பிமார், தங்கைமார், அக்காமார் புதைக்கப்பட்ட இடங்களின் மேல் ஸ்ரீலங்கா இராணுவம் குடியிருக்கிற ஒரு அநாகரிகமான தன்மை இங்கே இருக்கிறது. இது ஜனாதிபதிக்கும் சிங்கள மக்களுக்கும் என் பௌத்த குருமாருக்கும் தெரியுமோ எனக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரியாத விடத்து நான் இதை அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். இந்த மண்ணில் இன்றைக்கு சமாதானத்துக்கான ஒரு ஆணை கிடைத்திருக்கிறது, சமத்துவத்துக்கான ஒரு ஆணை கிடைத்திருக்கிறது. நாம் இலங்கையராக ஒன்றுபட்டு இந்த நாட்டை கட்டு கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஆணை கிடைத்திருக்கிறது. அந்த ஆணை உண்மையிலேயே நடைமுறை சாத்தியமுள்ள ஒரு ஆணையாக வர வர வேண்டும் எனில் இந்த சமாதானத்துக்கான ஆரம்ப புள்ளி இந்த துயிலும் இல்லங்களை, அதாவது எங்களுடைய பிள்ளைகள் புதைக்கப்பட்ட இடங்களை அதன் அவர்களுடைய பெற்றோர்கள் சகோதரர்கள் சென்று பார்வையிடக்கூடிய, அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு ஏதி நிலையை ஜனாதிபதி அவர்கள் உருவாக்கி தர வேண்டும் என நான் மிகுந்த இரக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் முன்னாள் இந்நாள் இராணுவ தளபதிகள், பௌத்த மதகுருமார்கள் அனைவரும் எங்களுடைய ஜனாதிபதிக்கு துணையாக நின்று இந்த சமாதான நடவடிக்கையை முன்னெடுக்க முன்னெடுப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், தமிழ் மக்களுடைய அன்பை வென்று அதனூடாக எங்கள் நாட்டில் சமாதானத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் தொடர்பில் இரண்டு முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஒருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சேனல் போ ஊடகத்துக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவிடம் இணைய வழியில் சாட்சியங்கள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சேனல் போ காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடத்தி அறிக்கை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி எஸ் ஐ இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளில் அசாத் மௌலானா சாட்சியம் அளித்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதலினால் அலுவலகம் பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Batticaloa Kattankudy பிரிவுக்குட்பட்ட பூநொச்சி முனை தாருஸ்லாம் விளையாட்டு மைதான வீதியில் அமைந்திருந்த மேற்படி தேர்தல் அலுவலகத்தின் மீது நள்ளிரவு அல்லது அதிகாலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என அலுவலகத்தின் பொறுப்பாளர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியில் மொட்டு சின்னத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாராளுமன்றத்தில் போட்டியிட்ட எம் ஐ அப்துல் லஹாப் என்பவருக்கு சொந்தமான இந்த அலுவலகமே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் காரணமாக அலுவலகத்தின் கண்ணாடிகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் அங்கு கட்டப்பட்டிருந்த விளம்பர பதாதைகளும் தாக்குதல் நடத்தியவர்களினால் அழிக்கப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும், தாக்குதல் நடந்த சம்பவ நேரத்தில் அலுவலகத்தில் யாரும் இருக்கவில்லை என்பதால் உயிர் ஆபத்துகளோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை. இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடுகின்றது.
வவுனியாவில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்த கூட்டம் கூடியுள்ளது. அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் Mavai Senathirajah, C V K Sivagnanam, Sathiyalingam, Sivagnanam Sritharan, M A Sumanthiran, Thurairajasingam, Thavarasa Kalaiyarasan, Kaveendran Kodeeswaran, Shanmugam Kugathasan மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி ஒரு தேசிய பட்டியலை பாராளுமன்ற உறுப்புரிமையும் பெற்றிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலில் முதலாவது பேராக தனது பெயரை மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் சத்தியலிங்கத்திடமும் மாவை சேனாதிராஜா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்தார். இதேவேளை இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என விண்ணப்பித்துள்ளனர். இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணும் வகையில் இன்றைய தினம் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற சுமந்திரன் தேசிய பட்டியல் மூலம் உள்நுழையப் போவதில்லை என அறிவித்திருந்தாலும் குறித்த விடயத்தில் எதுவும் நடக்கலாம் என தமிழரசு கட்சியின் உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்துள்ளார்.
சுமந்திரன் தேசிய பட்டியல் மூலம் உள்நுழையப் போவதில்லை என வெளிப்படையாக கூறியிருந்தாலும் அவர் அதற்கு மறைமுகமாக முயற்சிக்கலாம் என அவர் கூறியுள்ளார். இதேவேளை தமிழரசுக் கட்சியின் வழக்கு தொடர்பாக விரைவில் தீர்வு காணப்படும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீதரன் தொலைபேசி வழியாக அன்பின் செல்வேசிடம் உத்தரவாதம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக விரைவாக தீர்மானங்களை மேற்கொள்வதே தமிழ் மக்களுக்கும் தமிழரசுக் கட்சிக்கும் நல்லது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது அதிகூடிய ஆசனங்களை பெற்றுள்ள தமிழரசுக் கட்சி தமிழ் மக்களின் பிரதிநிதியாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களிடம் மீண்டும் ஒருமுறை தமிழரசுக் கட்சி தன்னை நிரூபித்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு கனேடிய தமிழ் காங்கிரஸ் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் காங்கிரஸ் உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் பாராளுமன்ற தேர்தலில் கட்சியின் பெற்ற மகத்தான மற்றும் வரலாற்று வெற்றிக்கு கனேடிய தமிழ் காங்கிரஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மாற்றத்தக்க ஆட்சிக்கான தேசிய மக்கள் சக்தியின் பார்வையில் இலங்கை மக்களின் நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக இந்த முக்கிய ஆணையை பார்ப்பதாக காங்கிரஸ் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிப்படையான பொறுப்புத்தன்மையுடைய உள்ளடக்கிய அரசாங்கத்தை நிறுவுவதற்கான தேசிய மக்கள் சக்தியின் உறுதிமொழியை காங்கிரஸ் பாராட்டியுள்ளது. அத்துடன் புதிய அரசாங்க நிர்வாகம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையை காங்கிரஸ் தனது கடிதத்தில் வெளிப்படுத்தியுள்ளது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அகற்றிவிட்டு ஜனநாயகத்துக்கும் தமிழ் மக்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரின் உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளிக்கும் புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் முன்னிருக்கும் வரலாற்று சந்தர்ப்பத்தை தமது கடிதத்தில் காங்கிரஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போது இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை மீள பெற்றுக் கொடுக்க வேண்டும். அத்துடன் சட்டவிரோத காணி சுவீகரிப்புகளை நிறுத்துமாறும் நம்பிக்கையை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என காங்கிரஸ் அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ் சமூகத்தின் கலாச்சாரம் மற்றும் மத பாரம்பரியத்தை பாதுகாக்க தமிழ் வழிபாட்டுத் தலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். அத்துடன் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் புதிய பௌத்த கோயில்கள் கட்டப்படுவதை நிறுத்த வேண்டுமென கனேடிய காங்கிரஸ் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள இராணுவ பிரசன்னத்தை நாட்டின் ஏனைய பகுதிகளுடன் சீரமைக்க வேண்டும். அத்துடன் உள்ளூர் வர்த்தகங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இடையூறாக விவசாயம் மற்றும் விருந்தோம்பல் போன்ற வர்த்தக முயற்சிகளில் இராணுவ ஈடுபாட்டை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை கடிதம் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் நீதி, நல்லிணக்கம் மற்றும் நிலையான அபிவிருத்தியை ஊக்குவிக்கும் முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க தாம் தயாராக உள்ளதாக கனேடிய தமிழ் காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது.
அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் மைக்கேல் மர்பி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
குறித்த கப்பல் எரிபொருள் நிரப்பும் பயணமாக நேற்று கொழும்பை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலை இலங்கை கடற்படையின் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர். நூற்றி ஐம்பத்தி இரண்டு தசம் ரெண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை நாசகாரி கப்பல் முன்னூற்று முப்பத்து மூன்று பேர் கொண்ட குழுவினரால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நிரப்புதல் தேவைகளை நிறைவு செய்த பின்னர் யுஎஸ்எஸ் மைக்கேல் மர்பி நவம்பர் பதினேழாம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இலகுவில் தாம் அரசியலில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் தாங்கள் எதிர்பார்த்த எண்ணிக்கையில் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அரசாங்கம் சிறந்த முறையில் ஆட்சி செய்யும் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என மக்கள் அவர்களை தேர்வு செய்துள்ளார்கள் எனவும் மக்களின் ஆணையை மதிப்பதாக மகிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் நாடு முன்னேறவும் இடமுண்டு, வீழ்ச்சியடையவும் இடமுண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலின் பின்னடைவை சந்தித்த காரணிகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியான பழிவாங்கல்கள் இடம்பெறாது என தான் கருதுவதாகவும் மேலும் எந்த காரணத்துக்காகவும் போராட்டத்தை விட்டு விலகப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை குறித்து தான் கவலை அடைவதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மக்கள் ஆணையை மனதார ஏற்று எனது அறவழி அரசியல் பயணத்தை உறுதியோடு தொடர்வேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தங்கள் வாக்குகளால் எனக்கு ஆணை வழங்கிய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகள். கடந்த பதினைந்து வருட கால அரசியல் பயணத்தில் எனது ஆத்ம பலமாகவும் அரசியல் பலமாகவும் தம் உடனிருப்பை வழங்கி கொள்கையிற்பாற்பட்ட பயணத்தின் பங்குதாரர்களாக இருந்த உங்கள் ஒவ்வொருவரது கரங்களையும் நன்றியோடு பற்றிக் கொள்கிறேன். திட்டமிட்டு பின்னப்பட்ட சதி வலைகளின் உள்ளிருந்தவாறே தமிழ் தேசியத்தின் இருப்புக்காய் போராட தலைப்பட்ட என்னையும் எனது பாதையையும் எமது மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்ற நிறைவே எனது அரசியல் பணியையும் பயணத்தையும் இன்னும் வலுவூட்டும். என்னுள் நானாக இருந்து என்னை இயக்கும் எங்கள் தேசத்தின் விதையுண்ட ஆத்மாக்களின் அரூப பலத்தோடு என் மக்களுக்காக தமிழ் தேசிய பயணத்தை தடையற தொடருவேன். நிலையிழக்க வைத்த அலைகளின் நடுவே தமிழ் தேசிய கொள்கைக்கு கிடைத்த இந்த வெற்றி கார்த்திகையின் கனதியை உறுதி செய்யட்டும் என தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசுக்கு எதிரானவர்கள் அல்லது எதிர்ப்பானவர்கள் அல்ல என இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி இருந்தபோது நாங்கள் ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தோம். ஆனால் இப்போது தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டு எட்டு ஆசனங்களை, அதுவும் பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பெற்றிருக்கிறது. எங்கள் கட்சிக்கு வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் அதேபோல் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். எமது மக்களுடைய உரிமை சார்ந்த எமது பயணம் தொடரும். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அலையாக அல்லது சுனாமியாக இந்த முறை வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த கட்சி மூன்றில் இரண்டுக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கிறது. இந்த கட்சியில் யாழ்ப்பாணத்திலும் ஏனைய இடங்களிலும் சிலர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஆகவே நாங்கள் கட்சி சார்ந்து அல்லது கொள்கை சார்ந்து செல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், அனுர தரப்பினர் முன்னைய காலத்தில் பதிமூன்றாவது திருத்தத்துக்கும் மாகாண சபை முறைமைக்கும் எதிராக போராடியவர்கள். ஆனால் இப்போது தமிழ் மக்கள் அதனை விரும்புவதாலும் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாலும் அந்த முறைமை அப்படியே இருக்கட்டும் என்றவாறான மாற்றம் ஒன்று அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அன்று அனுர தரப்புக்கு எதிராக நின்றாலும் இப்போது மாற்றம் வந்துள்ளது. அந்த மாற்றம் என்பது தமிழ் மக்களின் அனைத்து விடயங்களிலும் ஏற்பட வேண்டும். ஆகையினால் நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் உங்கள் அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல, எதிர்ப்பானவர்கள் அல்ல என்பதை தெளிவுபடுத்துகிறோம். ஆகவே நாங்கள் கேட்பது எங்கள் இனத்துவ அடையாளத்தை எங்களது தாயகத்தில் பேணிக்கொண்டு எங்களுடைய கருமங்களை நாங்களே நிர்வகிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பைத்தான் நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த விடயத்தை உங்களுக்கு சமர்ப்பித்து ஏற்கனவே மாகாண சபை விடயத்தை மீளாய்வு செய்தது போல் எங்களுடைய இந்த கோரிக்கையை மீளாய்வு செய்து தீர்வுகளை வழங்க வேண்டும். இப்போது உங்களுக்கு இருக்கின்ற ஆட்சி பலம், ஆதரவு பலம், மக்கள் பலம் என எல்லா பலத்தையும் பயன்படுத்தி கொண்டு மக்கள் ஆணையை பெற்ற நீங்கள் உங்கள் கொள்கையை மீளாய்வு செய்து தமிழ் மக்களையும் அணைத்து செல்லக்கூடிய பயணம் அமைய வேண்டும்.
ஆனால் தனியே சிங்கள தேசியம் அல்லது நாட்டு தேசியம் என்று சொல்லி எங்களை அதற்குள் முடக்கிவிட நினைப்பது பொருத்தமானதல்ல. அவ்வாறு சிங்கள தேசியத்துக்குள் கரைந்து போக எங்களுக்கு எப்போதும் உடன்பாடில்லை. ஆகவே எங்களுடைய இனத்துவ அடையாளங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டுமென்று கட்சி சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
இதற்கு முன்னர் எந்த அரசாங்கத்திற்கும் கிடைக்காத அதிகாரம் திசைகாட்டிக்கு கிடைத்திருந்தாலும் எல்லையற்ற அதிகாரம் வரம்பற்ற ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
ஆனால் தற்போதைய அரசாங்கம் அந்த நிலைமைக்கு வராது என்பதே மக்களின் நம்பிக்கை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்கள் கொடுத்த அதிகாரத்தை கவனமாக பயன்படுத்துவோம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளமை பாராட்டத்தக்கது என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கு அனுபவம் இல்லை என்றாலும் திருமணத்துக்கு முன் சென்று அனுபவத்தை பெறுகிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு தற்போதைய பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கு அனுபவம் இல்லை என்றாலும் புதிய பாராளுமன்றம் பழையவற்றின் நல்ல விடயங்களை உள்வாங்கி தங்கள் கட்சியின் அனுபவமிக்க உறுப்பினர்களால் வழிகாட்டுதலில் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
தமிழ் தலைவர்கள் நீண்ட காலமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றாதிருக்கின்ற நிலையில் அவர்கள் மீதான ஏமாற்றமே வடக்கு கிழக்கில் எமது வெற்றிக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதும் தேசிய மக்கள் சக்தியின் மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கை குலைக்கப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் பெற்றுள்ள தேர்தல் வெற்றி சம்பந்தமான கருத்து வெளியிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் அவரை ஆதரித்த பரிவாரங்களுக்கும் எம்மை தமிழ் மக்களின் எதிரிகளாக சித்தரித்து பிரச்சாரங்களை செய்தார்கள். சொற்ப காலமே ஆட்சியில் இருப்பார்கள், வன்முறைகள் தோற்றம் பெறும் என்று கூறினார்கள். இதனால் தமிழ் மக்கள் மத்தியில் மீது சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் இருபத்தையாயிரத்துக்குட்பட்டதாகவே வாக்குகள் அளித்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் ஆட்சியை மக்கள் நேரடியாகவே பார்த்தார்கள். எந்தவிதமான வன்முறைகளும் இடம்பெறவில்லை. சுமூகமான நிலையில் நாடு செயற்பட்டது. இதனால் தமிழ் மக்களுக்கு மீதான நம்பிக்கை ஏற்பட்டது. அது மட்டுமன்றி எழுபது ஆண்டுகளாக பிரபுத்துவ தமிழ் அரசியல்வாதிகள் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்கள். ஆனால் அவர்கள் அளித்த வாக்குறுதிகள் எவற்றையும் நிறைவேற்றவில்லை. தமிழ் மக்களுக்காக உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்கவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரை அன்றாடம் அவர்களின் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். போதைப் பொருள் பாவனைக்கு இளையோர் அடிமையாதல் உள்ளிட்ட நெருக்கடிகள் பல உள்ளன. அந்த பிரச்சனைகள் கூட சரியாக கையாளப்படவில்லை. இதனால் அவர்கள் அரசியல் பிரச்சினைக்கு முன்னதாக தமது அன்றாட பிரச்சினைகளை களைவதற்காக மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றத்துக்காகவே எமக்கு வாக்களித்தார்கள். நாம் நிச்சயமாக அவர்கள் கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம். ஜனாதிபதி அனுரவும் தேசிய மக்கள் சக்தியும் தமிழ் மக்களின் நம்பிக்கையை குலைக்காது பாதுகாக்கும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.